திருமுழக்கு விழாவை காண வந்திருக்கக்கூடிய பெண் பக்தர்கள் தாங்கள் அணிந்து வந்திருக்கக்கூடிய தங்க ஆபரணங்களை தங்களுடைய ஆடைகளோடு சேர்த்து ஊக்குமாட்டி பாதுகாத்துக் கொள்ளும்படி கேட்டு.
பக்தர்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. கோயிலுக்கு உள்ள வர்றவங்களுக்கு வழிய விடுங்க. கோயிலுக்கு உள்ள வர்றவங்களுக்கு வழிய விடுங்க. ஒரு ஓரமா நில்லுங்க. கோயில் நடைபாதைய நடைபாதை விட்டு ஒரு ஓரமா நடைபாதையை விட்டு ஓரமா நில்லுங்க.
இப்படி வாங்க, உங்கள்ட்ட தான் தெரியும்.
பாதையை மறிச்சு நிக்க வேண்டாம். கோயிலுக்கு முன்புறம், கோயில் முன்புறம், இந்த தெப்பத்துக்கு முன்னாடி கோயில் முன்புறம் பாதையை விட்டு நில்லுங்க. பாதையை விட்டு நில்லுங்க. காவல்துறையின் ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து கொஞ்சம் பாதையை விட்டு நில்லுங்க. கூட்டமா நிக்காதீங்க. கூட்டத்துல ரொம்ப கவனமா நில்லுங்க. பாருங்க, எல்லா விமானங்கள் விமானம் கலந்துட்டு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப கவனமா நில்லுங்க. உங்க பக்கத்துல யார் இருக்கிறாங்க பாத்துக்கோங்க. பார்த்து ரொம்ப கவனமா நில்லுங்க. உங்களோட உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இருபது நபர்களுக்கு ஒரு காவல்துறை உள்ள இருக்கிறாங்க. கிரைம் போலீஸ் நிறைய இருக்கிறாங்க உள்ள. காவல்துறை சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை சார்பாக hello
இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு அந்த வேலையை பார்த்து. ஆ, இருபத்தஞ்சு வருஷம் இருக்குல்ல நம்ம பார்த்து.
hello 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 hello. காவல்துறையின் சார்பாக ஒரு அறிவிப்பு. இந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற பக்தர்கள் கோவிலுக்கு வர்றவங்களுக்கு வழி விட்டு நில்லுங்க. அந்த எல்லாமே எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. விமானத்தை நோக்கி எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அங்க புனித நீர் தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட உடைமைகளை நீங்க கொஞ்சம் கவனமா பாருங்க. உங்களையும் கொஞ்சம் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களை சுத்தி யார் யார் இருக்கிறாங்க என்ன ஏது பாதுகாத்துக் கொள்ளுங்க. பார்த்துக்கோங்க. உங்க உடைமைகளை, உங்க தங்க நகைகளை, உங்க தங்க நகை ஆபரணங்களை, உங்க செல்போனை, உங்க மணி பர்ஸை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி சிறு பிள்ளைகளை கூட்டி வந்தீங்கன்னா நல்ல.
ஹலோ ஹலோ ஹலோ
ஹலோ, அருள்மிகு சிவகாமி அம்பாள் உடனுறை வைத்தியநாத சுவாமி திருக்கோயில் திருக்குடமுழக்கு விழாவை காண வந்திருக்கக்கூடிய அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, கூட்டம் அதிகமாக இருக்கிறது. பக்தி பரவசத்தோடு கலசங்களில் ஊற்றக்கூடிய புனித நீரை நாம் அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வேளையிலே சக மனிதனைப் போல தண்டிக்கப்படுவார்கள் என்பதை காவல்துறை தெரிவித்துக் கொள்கிறது.
போட வேண்டாம். துப்பட்டாவுக்கு வெளியே தொழும்படி போட வேண்டாம்.
பார்வதி பதையே அரகர மகாதேவ
நகைகளை எல்லாம் நீங்க சேஃபா நல்லா பின்ன குத்திக்கோங்க. நல்ல பின் குத்தி நகைகள் எல்லாம் சேலைக்கு உள்புறமாக போட்டுக் கொள்ளுங்க. உங்க நீங்க பார்த்துக் கொள்ளணும்.
மகாதேவா. இப்போ தண்ணி ஊற்ற போகிறாங்க சார். மேலே அங்கேயும் மாற்றுங்க, அங்கேயும் மாற்றுங்க சார். ரெண்டு இடத்துல அத்தனை இது எல்லாமே ஊற்றுவாங்க. பார்வதி பதையே அரகர மகாதேவா. பார்வதி பதையே அரகர மகாதேவா.
ஹலோ, இந்த சிவகாசியை சேர்ந்த வடிவு என்ற ஹலோ சிவகாசி வடிவு என்ற வீர தெய்வானை உங்க அம்மா கோவில் வாசல் முன்னாடி நிக்கிறாங்க. கோவில் முன்னாடி வருவீங்களா? நீங்க ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கிறாங்க.
பார்வதி பதையே அரகர பார்வதி பதையே அரகர மகாதேவா.
வாங்க, கூட்டத்துல இருக்கீங்களா? கோவில் முன்னாடி வந்துருவீங்களா?
நாருடைய துணையை போற்றி, நாட்டவர்க்கு இறைவா போற்றி, அண்ணா ஆயிரகத்திரடே போற்றி, மலையானே.
இந்த கூட்டம் காவல்துறை சார்பாக மேலும் மேலும் கொடுக்கிறோம். இந்த கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. எல்லா எல்லா பக்தர்களும் விமானத்தை நோக்கி பார்த்தவாறு இருக்கிறீங்க. தயவு செய்து உங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க உடைமைகளை பாதுகாத்து இருக்கப்ப இருக்காங்க. அதனால வந்து உங்க உடைமைகளை நீங்க தான் பாதுகாத்துக் கொள்ளணும். தங்க நகைகளை எல்லாம் சுடிதாருக்கு தங்க நகைகளை போட வேண்டாம். குழந்தைகளுக்கு தங்க நகைகளை போட்டு கூட்டு வந்தீங்கன்னா குழந்தைகளை நீங்க பத்திரமா
பார்வதி பதையே ரகரமகாதேவ.
இப்ப நீங்க நகைகளை வெளியே போட தயவு செய்து வெளியே போட வேண்டாம். வெளியில எந்த நகையும் நீங்க போட வேண்டாம். துப்பட்டா போட்டு நல்லா மறைச்சுக்கோங்க. காவல்துறை மேலும் மேலும் அறிவிப்பு கொடுக்குது. ரெண்டு பேரும் கூட்டம் பிடிச்சிருக்கோம். தங்க கூட்டத்துல ரெண்டு பேரும் உள்ள கூட்டம் நாங்க பிடிச்சிருக்கிறோம். தயவு செய்து காவல்துறை சொல்றதை கேளுங்க, அறிவிப்பு கேளுங்க, கேட்டு நடங்க. நீங்க அந்த சாமி கும்பிடும் போது, சாமி தரிசனத்தின் போது உள்ள கூட்டத்துல பாத்தீங்கன்னா கள்வர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு தெரியாம இருப்பாங்க. நல்லா டிப்டாப்பா ட்ரெஸ் போட்டு வருவாங்க. சாமி கும்பிடுற அதே எப்படி ஒரு கவனம் இருக்கும், அதே கவனம் உங்க உடமைகள் மேல இருக்கும். சிசிடிவி சிசிடிவி கேமரா மூலம் எல்லா இடத்துலயும் நாங்க கண்காணிச்சுட்டு இருக்கோம். காவல்துறை இந்த கோயிலை சுற்றி இரண்டு கிலோமீட்டர் அளவுக்கு இரண்டு கிலோமீட்டர் அளவுக்கு சிசிடிவி கேமரா வச்சு கண்காணிச்சுக்கிட்டு இருக்குது. ரெண்டு பேரும் கிட்ட பிடிச்சிருக்கிறோம், ரெண்டு திருடங்களை பிடிச்சிருக்கோம், ரெண்டு பேரு. அதனால பொதுமக்கள் நீங்க விழிப்பா இருங்க, நீங்க தான் விழிப்பா இருக்கணும். உங்க நகைகளை நீங்க தான் பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளுங்க, பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளுங்க. மஞ்சள் சட்டை இறங்கி நில்லுப்பா, ஏ இறங்கி நில்லு, ஓரமா இருங்க, ஓரமா இருப்பா, ஓரமா இருங்க, போ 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 இருக்கு, ஓரமா இருப்பா, ஓரமா இருங்க, ஏ ஓரமா இரு, விலகி நில்லு, விலகி நில்லுப்பா. உங்க பின்னாடி யாரா இருக்காங்க பாருங்க, உங்க பின்னாடி பாருங்க.
பார்வதி பதையே மகாதேவ நாடு.
ஹலோ, இந்த கோவிலுக்கு முன்னாடி இந்த பாதை விட்டு ஒரு ஓரமா நில்லுங்க. கோவிலுக்கு முன்னாடி பாதை விட்டு ஓரமா நில்லுங்க. காவல்துறை சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கோவிலுக்கு கோவிலுக்கு முன்புறம் பாதையை விட்டு பொதுமக்கள் ஒரு ஓரமா நில்லுங்க. நல்லா சாமி கும்பிட்டு இருக்கீங்க. புனித நீர் எல்லாம் மேல விமானத்திலிருந்து தெளிக்கப்பட்டு இருக்கிறது. எல்லாரும் சாமி கும்பிட்டு இருக்கீங்க. அதே நேரத்துல எல்லாம் மேல் நோக்கி வானத்தை நோக்கி பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க உடைமைகளையும் நீங்க பத்திரமா சேஃபா பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கூட்டத்துல அங்க பாருங்க, தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களா பாருங்க, நபர் யாராக இருந்தாலும் பாருங்க, முடியல, சும்மாவே இருக்கிறாங்க.
சத்தி சத்தி.
வாட்ச் பண்றாங்க. சொல்லுங்க சும்மா. இருபது நபருக்கு ஒரு காவல்துறை இருக்கு, இருபது பேருக்கு ஒரு காவல்துறை இருக்காங்க. கிரைம் போலீஸ் பாத்தீங்கன்னா மக்களோட மக்களா இருக்கிறாங்க. மொத்தத்தை ரெண்டு பேரை பிடிச்சிருக்கோம். ரெண்டு பேரை பார்த்தா பிடிச்சிருக்கு, ரெண்டு ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கு. அதனால பொதுமக்கள் விழிப்பா இருங்க. பொதுமக்கள் எல்லாம் நினைக்காத பாதுகாப்பு கொள்ளுங்க. சேஃபா நல்லபடியா வீட்டுக்கு போங்க. உங்க விமானத்துல இருந்து புனித நீர் தெளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லாருமே நாளைக்கு நோக்கி அன்னாடி சாமி கும்பிட்டு. அதே வேளையில உங்களையும் உங்களுடைய நகைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க பர்ஸை பாதுகாத்துக் கொள்ளுங்க. காவல்துறை மஸ்தியில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. மஸ்தியில கிரைம் பிரான்ச், கிரைம்.
கீழே போட்டிருக்கிறாங்க, கீழே கிடந்தது அதை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. வீரசெல்வி, வீரசெல்வி விருதுநகரை சேர்ந்த வீரசெல்வி, உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் கீழே கிடந்ததை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்க லைசன்ஸ் வாங்கணும்னா இந்த காவல்துறை ஓபி ஸ்டேஷன்ல வந்து வாங்கிட்டு போங்க. வீரசெல்வி, விருதுநகரை சேர்ந்த வீரசெல்வி. அதே போல இந்த ஏடிஎம் கார்டு வேல்பாண்டி கோயில் வளாகத்துல, கோயில் உட்புறத்துல வளாகத்துல கீழே கிடந்தது கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. Tamil Nadu Mercantile Bank A T M card தொலைந்தவர்கள் ஓபி ஸ்டேஷன்ல வந்து உரிய ஆவணங்களை சேர்த்து பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த டூ வீலர் சாவி, இந்த டூ தொலைந்தவர்கள்
சரி. ஆ. புரியுதா?
எல்லாம் இருந்தாங்களாங்க? ஜனப்பிரியா.